Hi friends, welcome to Mahi Prabha's Kitchen. இன்னைக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ராகி மாவு வச்சு ராகி மிக்சர் பண்ணியிருக்கேன். நார்மல் மிக்சரோடையே இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம், டைம் எடுக்காது. எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்துட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். முதல்ல வந்து இந்த மாவு ரெண்டுத்தையும் நம்ம வந்து லேசாக வறுத்துக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் மாவு சூடாகிற வரைக்கும், நம்ம அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இதை வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறமா சூடாக ஆக உங்களுக்கு மாவு வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக உங்களுக்கு ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் வாசனை வரும். கை தொட்டோம்னா நமக்கு வந்து அது சூடு இருக்கணும், அந்த மாவு வந்து நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் மாதிரி நமக்கு வந்து வரும். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நம்ம பண்ணும்போது ரொம்பவே வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மாவு பிசைகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப வந்து கொதிக்கிற தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்க போகிறோம். ரொம்ப தண்ணி வந்து சூடாக இருக்க தேவையில்லை, லைட்டான சூடில் இருந்தால் போதும். வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இடியாப்பம் மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து சூடாக இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா வந்து இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் நிறைய தண்ணி சேர்த்துட்டாலும் மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். ஸோ நல்லா வந்து ஒரு நம்ம முறுக்கு மாவு பிசைகிற அளவுக்கு, இல்லை நம்ம இடியாப்பம்லாம் பிசைவோம் இல்லை, இடியாப்பம் புளிவோம் இல்லையா, அந்த இடியாப்பம் மாவு அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டான மாவை நம்ம பிசைஞ்சிட்டோம். இது வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ வந்து முறுக்கு உரலில் போட்டு புளியறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
இது மாவு காயாமல் இருக்கிறதுக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ எண்ணெய்க்கு வந்து சூடாக இருக்குது, எண்ணெய் காயட்டும். நம்ம வந்து இடியாப்பம் வந்து புளியறதுக்கு அச்சு இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. என்னது வந்து இடியாப்பம் அச்சும் இருக்குது, அதோட கொஞ்சம் பெரிய அச்சு இருக்கிற மாதிரி இருக்கும், ஹோல் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இடியாப்பம் புளியிற அச்சு இருந்ததுன்னா அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. புளியும் போது நல்லா வந்துட்டு சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா கையில் வந்து எண்ணெயோட அந்த ஆவி வந்து கையில் படும். அதனால் சிம்மில் வச்சுட்டு புளிஞ்சு விட்டுடலாம். அப்படியே ரேண்டமாக வந்து முறுக்கு புளியிற மாதிரி அப்படியே சும்மா புளிஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு உடனே வந்து மிக்ஸ் பண்ணாமல், ஏன்னா கொல கொலன்னு ஆகிடும், உடனே மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் அதை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா எண்ணெயில் அந்த சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இது வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து பொரிச்சுக்கோங்க. போட்டோன்னே கிளறினீங்கன்னா அப்படியே வந்து ரொம்ப கரைஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆகிடும். அதுக்கப்புறம் சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஸோ எல்லாமே நம்ம வந்து சூப்பராக புழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த மிக்சர் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த டாப்பிங்ஸ், அதாவது நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து நிறையா நம்மளோட விருப்பம் தான், நமக்கு பிடிச்ச மாதிரியான நம்ம வந்து இதில் டாப்பிங்ஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் அவல் இருந்துச்சுன்னா அவல் கூட பொரிச்சு போடலாம். இதை அப்படியே எண்ணெயில் போடாமல் இந்த மாதிரி கரண்டியில் வச்சுட்டு நீங்கள் வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். எண்ணெயில் போட்டோம்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியில் வச்சிட்டிங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேர்க்கடலையே பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கூட அவல் கூட நீங்கள் சேர்த்து பொரிக்கலாம். நீங்கள் தனியாக கார பூந்தி கூட செஞ்சு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்துட்டு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அந்த கீழே விழுந்த அந்த பொட்டுக்கடலை எல்லாமே தனியாக ஒரு ஸ்பூன் வச்சு தனியாக எடுத்து போட்டுருங்க.
அடுத்து நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கலந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நான் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை சேர்த்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த எண்ணெய் சூட்டுலேயே அது வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் சூட்லேயே நம்ம கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் அவல் இருந்திருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீங்கள் தனியாக கார பூந்தியும் இதில் வந்துட்டு செஞ்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கடலெல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம மாவுலேயே உப்பு சேர்த்துருக்கோம். இந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாம் இருக்கனால இன்னும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கிறிஸ்பியான சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு மிக்சர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு மிக்சர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக முறு முறுன்னு இருக்கும். இந்த மிக்சர் ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.